அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் இன்று குடிப்பிறப்பு என்னும் தலைப்பில் ஒரு நல்ல பாடல் நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஒரு புடை பாம்பு கொளினும் ஒரு புடை அங்கண் மா ஞாலம் விளக்குறும் திங்கள் போல் செல்லாமை செல்வன் நேர் நிற்பினும் ஒப்புரவிற்கு ஒல்கார் குடிப்பிறந்தார். நாலடியார் அழகான பாடல். ஒரு பகுதியை ராகு என்னும் பாம்பு பிடித்து கொண்டாலும் மற்றொரு பகுதியால் அழகிய பெரிய இந்த உலகத்தை ஒளிபெறச் செய்யும் திங்களைப் போல், சந்திரனைப் போல், நிலவைப் போல் வறுமையினால் எவ்வளவு துன்புற்றாலும் நல்ல குடியில் பிறந்தவர்கள் பிறர்க்கு உதவி செய்வதில் மனம் தளர மாட்டார்கள். மனம் தளர மாட்டார்கள். ஐயோ எனக்கே இல்லையே, நான் எங்கே உனக்கு கொடுக்குறது அப்படி அந்த சொல்லே வராதான். ஏதோ இருக்கிறதுல இந்தாப்பா நீ கொஞ்சம் வச்சுக்கோ. ஐயோ நாலு இட்லி சாப்பிடுவேன், ரெண்டு இட்லி தான் இருக்குது, எனக்கே போதாது, நான் எங்கே உனக்கு கொடுக்குறது அப்படி சொல்ல மாட்டாங்களாம். ரெண்டு இட்லி இருக்குப்பா, வா, நீ ஒன்று சாப்பிட்லாம், நான் ஒன்று சாப்பிட்லாம். ஆக வறுமையினால் எவ்வளவு துன்புற்றாலும் நல்ல குடியில் பிறந்தவர்கள் பிறர்க்கு உதவி செய்வதில் மனம் தளர மாட்டார்கள். அப்போ மனம் தளர்ந்தான்னா அவன் நல்ல குடிப்பு குடிப்பிறப்பு இல்லைன்னு அர்த்தம். ஆ அது எனக்கே போதாது அப்படி சொன்னான்னா அவன் நல்ல குடும்பத்தில் பிறக்கலைன்னு அர்த்தமா. வாப்பா இந்தா எடுத்துக்க, நீ ஒன்று எடுத்துக்க, நான் ஒன்று சாப்பிட்றேன், நல்ல குடியில் பிறந்தான்னு அர்த்தமா. ஆக சான்றோர் பெருமக்களே, எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நான் எப்படி உனக்கு கொடுப்பேன் அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாதான். எவ்வளவுதான் துன்பம் இருந்தாலும் எவ்வளவுதான் வறுமை இருந்தாலும் அப்பொழுதும் நம்மால் முடிந்ததை அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அப்படி பிறந்தால் நாம் நல்ல குடியில் பிறந்தோம் என்று பொருள். அப்படி செய்வோமா? சான்றோர் பெருமக்களே, என்ன இதனுடைய பொருள்? நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் எவ்வளவு வருந்தினாலும் தவறாமல் அறம் செய்வர். செய்வோமா? வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.